பாவத்தின் சம்பளம் எரி நரகம்தான் நிச்சயம். பாவத்தின் சம்பளம் எரி நரகம்தான் நிச்சயம். சத்தியதேவனின் கிருபையோ நித்திய ஜீவனை அருளுமே. சத்தியதேவனின் கிருபையோ நித்திய ஜீவனை அருளுமே. இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் அது உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகத்தின் ஆறாம் அதிகாரம் பதினாறிலிருந்து பத்தொன்பதாம் வசனங்களில் ஆண்டவர் எந்தெந்த காரியங்களை அருவருக்கிறாரோ, அதாவது எந்தெந்த விஷயங்கள் அவருக்கு பிடிக்காதோ, அவைகளில் நான்காவது காரியம் தூராலோசனையை பிணைக்கும் இருதயம். ஆபிரகாமுடைய பேரன் யோசேப்பு தன் சகோதரரை போல தவறான காரியங்களை செய்யாதிருந்தான். அது மட்டுமல்லாமல் அவன் தன் தகப்பன் யாக்கோபுக்கு மிகவும் செல்ல பிள்ளையாயிருந்தான். மேலும் எப்பொழுது அவனுக்கு சொப்பனத்தில் தான் ஒரு பெரிய பதவியில் உட்கார்ந்து எல்லாரும் தன்னை வணங்குகிறதை கண்டானோ, அப்பொழுது அவனுடைய பத்து சகோதரரும் அவனை அவ்வளவாய் வெறுத்தார்கள். இதனால் அவனை வனாந்தரத்திலே கொன்று போடும்படிக்கு திட்டம் தீட்டினார்கள். ஆனால் மூத்த சகோதரன் ரூபன் சொன்னது நிமித்தம் அவனுடைய வஸ்திரத்தை கழற்றி முதலாவது அவனை ஒரு குழியில் போட்டார்கள். பின்பு காசுக்காக யோசேப்பை அடிமையாக விற்று போட்டார்கள். மேலும் அவனுடைய வஸ்திரத்தை ஆட்டு ரத்தத்தில் நனைத்து ரத்தம் படிந்த அந்த வஸ்திரத்தை தங்கள் தகப்பனுக்கு காண்பித்து யோசேப்பு இறந்து விட்டதாக கூறினார்கள். அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்புக்கு ஆண்டவர் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். ஆண்டவருடைய பெரிதான கிருபை மற்றும் அற்புதமான சித்தத்தினால் யோசேப்புக்கு எகிப்தில் உயர்ந்த பதவி மற்றும் சர்வாதிகாரம் கிடைத்தது. அவனுடைய தொலைநோக்கு பார்வை மற்றும் புத்திசாலித்தனத்தின் காரணம் எப்பொழுது மற்ற ராஜ்யங்களில் ஏழு வருஷம் கொடிய பஞ்சம் நிலவியதோ, அப்பொழுது எகிப்தில் பணம் தானியங்கள் ஏராளமாக இருந்தது. எப்பொழுது யோசேப்பின் சகோதரர்கள் தானியங்களை கொள்முதல் செய்யும்படி யோசேப்பினிடத்தில் வந்தார்களோ, அப்பொழுது யோசேப்பு அவர்களுக்கு தன்னை குறித்து அறிமுகம் செய்தான். அவன் அவர்களுக்கு ஆறுதல் செய்து அந்த பஞ்சத்தில் அவர்களுடைய உயிரை காப்பாற்றினான். யாக்கோபின் மரணத்திற்கு பிறகு யோசேப்பு தங்களை பழிவாங்குவான் என்ற பயத்தில் அவர்கள் இருக்கும்போது யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்றான். வாஸ்தவத்தில் ஆண்டவர் மனிதர்களுடைய தூராலோசனைகளை அவர்களுடைய நன்மைக்கு ஏதுவான ஆலோசனைகளாக மாற்றிவிடுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிரியைகள் மற்றும் உபதேசங்களின் காரணம் அவரை வெறுத்த மக்கள் அவரை பிடித்து ஆணிகளால் சிலுவையில் அறைந்து கொன்று போட திட்டமிட்டார்கள். ஆனால் அவர்களுடைய இந்த தூராலோசனை எல்லா மனுக்குலத்திற்கு நன்மையானதாக நிரூபிக்கப்பட்டது.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் குற்றமற்ற மாசற்ற இரத்தம் சிந்தப்பட்டதின் காரணம் மனுக்குலத்தின் பாவத்தின் பிராயச்சித்தம் செய்யப்பட்டது. மேலும் அவர் மேல் விசுவாசம் வைப்பவர்களுக்கு பாவ மன்னிப்பு மற்றும் நித்திய ஜீவன் கிடைக்கிறது. பிரியமானவர்களே, உங்களுக்கும் இந்த நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.